ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளைக்கிணங்க கால்நடைகளுக்கு தீவன பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசிப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் கோவிந்தராஜ் வயலிலுள்ள பசுந்தலைகள் அறுவடை செய்யப்பட்டு இன்றைய தினம் கொல்லப்பட்டி பகுதியில் சுமார் 250 பசுந்தலை கட்டுகள் பசுக்களுக்கு திரு மீரா உசேன் மற்றும் குழுவினரால் பசும்புல் தானம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் Mister Dinesh, I can't wait for more out of this world adventures. Happy birthday husband Dinesh, love you மா. Wishes from wife Sangeetha Dinesh and family. பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா ஹுசைன், அலைபேசி எண் 9944581093. நன்றி, வணக்கம்.
ஜோதி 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 ரூபனே, சூட்சும எங்கள் நீதிராஜனே, ஆதிநாதனே வியக்கும் வண்ணம் அறம் செய்யும் ஞான தேசிகனே.
ஜோதி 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 ரூபனே, சூட்சும எங்கள் நீதிராஜனே, ஆதிநாதனே வியக்கும் வண்ணம் அறம் செய்யும் ஞான தேசிகனே.
தேச நலமே பெரிதன கருதி தெய்வீக மகா.